ஆக்சுவலி ரொம்ப பேசி பழக்கம் இல்லை ஒவ்வொரு தடவையும் ஸ்டேஜுக்கு வரும்போது உங்கள் எல்லாரையும் பார்த்த உடனே அப்படியே ஒரு மாதிரி நர்வஸ் ஆகிடுது ஸோ எந்த ஸ்டேஜ்லேயுமே பேச முடியாமல் போயிடுது முதல்ல இங்கே வந்திருக்க பத்திரிக்கை நண்பர்கள் எல்லாருக்கும் நான் ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஸோ உங்களை நம்பி தான் சினிமா ரெண்டாவது எங்கள் ப்ரொடியூசர் ஸோ இப்படி ஒரு படத்தை பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த எங்கள் தயாரிப்பாளர் பி ஜெகதீஷ் சார் அவருக்கு ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் சோ ட்ரைலர் பார்த்துருக்கீங்க படம் பண்ணுறதெல்லாம் தாண்டி அதை கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்காக அவர் ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்க இருந்து பார்த்துட்டே இருக்கோம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு பெருமையாகவும் இருக்கு ஆச்சரியமாகவும் இருக்கு எனக்கு ரொம்ப தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் பர்சன் பர்சன் என்னன்னா ஐஸ்வர்யா தத்தா ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட் அவங்க இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்காக இந்த படம் இல்லை நான் ஒரு படம் பண்ணணும் அடுத்து நீ நல்ல ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய எப்படி சொல்கிறது ஒரு ஊந்துதல் கொடுத்த ஒரு சகோதரி தோழி ஆரம்பத்தில் ஸோ இந்த படத்தை ஐ மீன் எனக்கு வந்து தயாரிப்பாளரையும் சரி இந்த படம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பையும் அமைச்சு கொடுத்த ஐஸ்வர்யாவுக்கு ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அப்புறம் விஜய் சேதுபதி சார் இன்னைக்கு எங்களோட ட்ரைலர் ரிலீஸ் ஆயிருக்கு அவருக்கு பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஷேன் சார் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் ஃபார் பிலிவிங் மீ கலையா கடைசியாக சொன்னாலும் சூப்பராக சொன்னீங்க இல்லையே ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங்கில் இருந்ததை கூட ஒரு ரெண்டு நாள் நேற்று டிராவல் பண்ணதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்தது ரொம்ப சந்தோஷம் கதையை புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்ணி என்னை நம்பி உள்ளே வந்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதே போல தான் எப்போயும் போலதான் இதுவும் ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி படம் ஆகிறது இங்கே வந்திருக்கும் பத்திரிக்கையாளர் மற்றும் மீடியா நண்பர்கள் உங்களுக்கு தான் இருக்கு ஏன்னா எப்பேற்பட்ட படமாக இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் பெரிய வெற்றி பெற முடியாது அந்த வெற்றியை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்குறது நீங்கள் தான் முதல் தேங்க்ஸ் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அதே போல் அடுத்தபடியாக வந்து எஸ்டிஆருக்கு முதல் தேங்க்ஸ் என்ன போன ஈவெண்ட்டில் நான் சொல்ல மறந்துட்டேன் ஏன்னா டீசர் எங்களோட டீசர் வந்து எஸ்டிஆர் தான் ரிலீஸ் பண்ணி கொடுத்தாரு அடுத்தது இன்னைக்கு டைலர் ரிலீஸ் பண்ணி கொடுத்த விஜயசெந்தி சார் அவருக்கும் ஒரு மக்கள் செல்வன் விஜயசாருக்கும் பெரிய தேங்க்ஸ் ஏன்னா அவங்களோட பிஸி ஸ்கெடியூலில் கூட கூப்பிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் எங்கிட்ட பேசினாங்க நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தாங்க நிறைய விஷயம் சொன்னாங்க சினிமா பற்றி அடுத்தது தேங்க்ஸ் யார் பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் முக்கியமாக பெரிய தேங்க்ஸ் தலை அஜித் மற்றும் விடாமுயற்சி டீமுக்கு ஏன்னா இன்னைக்கு மெட்ராஸ்காரன் ஜனவரி டென் வரத்துக்கு பெரிய காரணம் விடாமுயற்சிக்கு கொஞ்சம் போஷ்பான காரணம் தான் ஏன்னா எதிர்பார்க்கல நாங்களும் பதினோரு மாதம் முன்னாடி இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொங்கல் மாதிரி ஒரு ஃபெஸ்டிவலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகன்னு சொல்லி கண்டிப்பாக எதிர்பார்க்கல அன்றைக்கி நைட்டு வந்த அப்டேட் மூலிமா தான் நெக்ஸ்ட் டே மார்னிங் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணோம் அடுத்தது பதினோரு மாதம் முன்னாடி இந்த படத்தை ஆரம்பித்தோம் பிப்ரவரி மாதம் ஒம்பதாம் தேதி பூஜையோட பார் ஓட்டில் ஆரம்பித்தோம் இன்னைக்கு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம் இந்த மெட்ராஸ்காரன் படம் வந்து நிறைய பேரோட லைஃப் நிறைய பேரோட கனவு நிறைய பேரோடய லட்சியம் இந்த படம் வெற்றிக்காக நிறைய பேர் இந்த படத்துக்காக கற்றுக்கிட்டுருக்காங்க அடுத்தது ப்ரொடியூசராக உள்ளே வரும்போது எதுவுமே தெரியாமல் தான் உள்ளே வந்தேன் சினிமா நாலேஜ் எதுவுமே இல்லாமல் தான் உள்ளே வந்தேன் ஆனால் இந்த பதினோரு மாதத்தில் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் கண்டிப்பாக அடுத்த படத்தில் அப்போ இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுப்பேன் சினிமா நிறைய கற்றுக் கொடுக்குது கண்டிப்பாக இன்னும் கற்றுக் கொடுக்கும் அடுத்தது மெட்ராஸ்கார் வந்து கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு ஏற்ற ஃபெஸ்டிவல் படமாக கண்டிப்பாக இருக்கும் ஏன்னா ஒரு சந்தோஷம் மற்றும் லவ் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்ஷன் எமோஷன் எல்லாம் கலந்துருந்தா இந்த மெட்ராஸ்காரன் கண்டிப்பாக மக்கள் வந்து இந்த படத்துக்கு நம்பி உள்ளே வரலாம் எந்த ஒரு ஏமாற்றமோ இந்த மெட்ராஸ்காரன் படம் உங்களுக்கு கொடுக்காது நிறைய படம் வருது பொங்கலுக்கு பார்த்தோம் ஒம்போதுலேருந்து பதினோரு கிட்ட வருது அதில் ஒரு படமாக வந்து மெட்ராஸ்காரன்னு வருது தனுஷ் சாரோட டேலாக் தான் தோக்குறமோ ஜெயிக்கிறோமோ முதல்ல சண்டை செய்யணும் அது மாதிரி அதனால் முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட் இந்த படத்திற்கு ஒரு ப்ரொடியூசராக நான் பண்ணியிருக்கேன் பண்ணிட்டுருக்கேன் இன்னும் பண்ணணும் இன்னும் மூணு நாலு நாட்கள் இருக்குது கண்டினியூஸாக பண்ணுவோம் என் கூட சேர்ந்து என்னோடய ஆர்டிஸ்ட் ஹீரோஸ் ஹீரோயின்ஸ் டைரக்டர் டெக்னிஷியன்ஸ் எல்லாருமே கூட சப்போர்ட்டாக இருக்காங்க கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களை ஏமாற்றாது நம்பி உள்ளே வரலாம் அதுக்கப்புறம் தேங்க்ஸ் நிறைய பேருக்கு சொல்லணும் ஒவ்வொருத்தராக சொன்னால் விட்டுட்ட பேர் விட்டால் தப்பாயிடும் அதனால் அண்ட் குரூ மற்றும் வந்திருக்க நண்பர்கள் அப்புறம் பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி